Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி சாரில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மிளகா நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 8 ஹவர் நான் தேவையான அளவு கொண்டக்கடலை தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். நம்ம தண்ணியை எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். கொண்டக்கடலை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 விசில் வந்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு கொண்டக்கடலை நல்லா வெந்து வந்துடும். அடுத்ததாக நம்ம கடலைக்கறிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். நம்ம கடாயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 2 கிராம்பு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். காலையிலே அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு டைமில், அதனால் நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துட்டேன். நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், தக்காளியுமே நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த சூடுலே பொடியெல்லாம் நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். நமக்கு சூடெல்லாம் போயிடுச்சு. மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். நம்ம அடுத்ததாக அதே கடாயிலே நம்ம வந்து மிக்சி சாரில் போட்டு நான் தேங்காய் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன், நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலருக்கு மாறி வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நமக்கு இந்த கேரளா ஸ்டைல் கடலைக்கறியிலே நமக்கு முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு இந்த தேங்காய் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த கலர் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. பாருங்கள், தேங்காய் நல்லா நமக்கு கலர் மாதிரி வந்துடுச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சூடு போனதும் ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற பொருளோடு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மிக்சி சாரை சேர்த்துட்டோம். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா போதும். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, 3 மிளகு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இஞ்சி மிளகா கொரகொரப்பாக நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
பண்றீங்களா?
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் நான் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
ரொம்ப வேகமா போகலாம்.
வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம்.
அந்த வால் நட்சத்திரம் நம்மள விண்வெளி பயணிகள் கிட்ட கொண்டு வந்து
அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு கொண்டைக்கடலை எல்லாமே நல்லா 2 விசில் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு.
மில்கிவேயை கடந்து வந்துட்டோம். அப்புறம் பாறைகளையும் தாண்டியாச்சு. கடைசியா இப்ப நம்ம எங்க போறோம்?
நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
ஆமா, உதாரணத்துக்கு எல்லாரையும் அவங்க வீட்டுல கொண்டு போய் சேர்க்கலாம்.
நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஏன் நின்னுடுச்சு? அச்சச்சோ, பேட்டரியோட சார்ஜ் தீர்ந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அச்சச்சோ, அச்சச்சோ. அவங்க வெளியே போய் புது பேட்டரியை செட் பண்ண போறாங்க. அது அந்த குள்ளநரியோட சத்தம் மாதிரி குள்ளநரி நம்ம கிட்ட இருக்கிற புது பேட்டரியை திருட வந்திருக்கு.
மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
அது இருக்கட்டும், அதால எப்படி வேற்று கிரகத்துக்கு வர முடியும்? நீங்க அந்த குள்ளநரிய பாத்தீங்களா? பார்த்தேன். அது அங்க போகுது பாரு.
பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற கொண்டைக்கடலையை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொண்டைக்கடலை வேக வச்ச தண்ணியுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம கடலைக்கறிக்கு தேவையான அளவு உப்பு இந்த டைமில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொண்டைக்கடலை வேக வைக்கிறப்பவும் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம், வெங்காயம் வதக்கிறப்பவும் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு போதுமான அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
சாக்லேட் சாப்பிட்டாலே மூளை டிஷும் டிஷும் தான்.
டெய்லியும் காலையில பிரஷ் பண்ணா
அவ்வளோதாங்க, மூடி போட்டு வச்சிடலாம். நமக்கு கொஞ்சம் கொண்டக்கடலை குருமா திக்காக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மூடி எடுத்துகிட்டு அப்பப்போ கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காகவும் வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
இதுங்களோட வீடு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா?
நம்ம மல்லியில் சேர்த்துக்கலாம்.
அங்க இருக்கு.
நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு வந்து கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளில் இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் கடலைக்கறி வந்து அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.